வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் ரிச்மண்ட் பார்க்குக்கு வந்தேன். நான் இங்கே ரிச்மண்ட் பார்க்கில் இங்கே பிக் லேக் இருக்குது. இங்கே பிக் லேக்கில் இங்கே டக்ஸ் அங்கே இருக்குது. அப்புறம் நிறைய ஆட்கள் அங்கே போய் கொண்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிக் ட்ரீஸ் இருக்குது. இங்கே க்ரீன் ட்ரீ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பிக் ட்ரீஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆ இங்கேயும் ஒரு பிக் டக் இருக்குது, நீந்து கொண்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பாண்டும் இருக்குது. அப்புறம் அங்கே கேட் இருக்குது. எல்லாம் ட்ரீஸ் இங்கே இருக்குது. அப்புறம் ஆட்கள் அங்கே வாக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்புறம் நான் லேக் பிக் லேக் பார்த்த அப்புறம் வேறு அங்கே போகிறேன். நன்றி, வணக்கம்.